ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து அம்மனே போற்றி போற்றி. ஓம் பராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என்னை அலட்சியமாக நினைத்து மட்டும் சென்று விடாதே என் குழந்தையே. உனக்கென்று வந்த என்னை நீ உடனடியாக பொறுமையாக கேட்டுவிடு என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் கூறும் வாக்கை சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் அமர்ந்து முழுமையாக கேட்டுவிடு. அப்படி கேட்காமல் விட்டு விட்டு என்னை நீ குறை கூறக்கூடாது என் அன்பு பிள்ளையே என்பதை நான் இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிட்டேன். அன்பு பிள்ளையே, உனக்கு அருகிலேயே ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தெளிவுபடுத்தி உன்னை அதிலிருந்து காக்க வந்திருக்கின்றேன் உன் தாய். நான் உனக்கு வேண்டியதை செய்து உன் அதிலிருந்து விடுவித்து உன்னை காக்க வந்திருக்கின்றேன் உன் தாய். என் தங்கமே, தெய்வம் இருக்கின்றதா இல்லையா, இல்லை கல்லாகி போகிவிட்டதா என்று உன் வாயிலிருந்து பலமுறை கூறுகிருக்கின்றாய். கல் வடிவத்தில் இருந்தாலும் எனக்கும் செவிகள் இருக்கின்றது பிள்ளையே. கல் வடிவத்தில் இருந்தாலும் கூட எனக்கும் கண்கள் இருக்கின்றது குழந்தையே. கல் வடிவத்தில் இருந்தாலும் கூட எனக்கும் மனம் இருக்கின்றது. நீ நினைக்கின்றதெல்லாம் நடக்கும்படி கிடையாது என் தங்கமே. நீ என்னை பற்றி கூறுவது அனைத்துமே கேட்டு அனைத்துமே பார்த்து நடப்பதை நான் உணர்ந்து கொண்டே இருக்கின்றேன் என்பது உனக்கு புரியுமா என் குழந்தையே? உனக்கு நடக்கின்ற அனைத்துமே நான் செய்தும் நான் பார்த்தும் கொண்டிருக்கின்றேன் என்பது உனக்கே தெரியும். என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதும் கூட உனக்கு தெரியும். ஆனாலும் கூட நீ என்னையே என்னென்ன சொல்கின்றாய் என் பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே. எது எது எதை எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது இருக்கின்றது என் தங்கமே. அது அது அப்பொழுது நடக்க வேண்டும். அது அது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது விதியில் பெயரில் சரியாக நடந்து அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என் தங்கமே. எதுவெல்லாம் எப்பொழுது நடக்க வேண்டும் என்று விதியில் இருக்கின்றதோ அதுவெல்லாம் அந்தந்த நிமிடத்தில் சரியாக நடக்கும் என்பது நான் எழுதி வைத்ததே என் குழந்தையே. நீ இருந்த தாயை வணங்குவதால் மாற்றங்களையும் உன்னை அதிலிருந்து காக்கவும் முடியும். ஆனால் விதியை மதியால் மட்டுமே வெல்ல முடியும் என்று இருக்கின்றது என்பதால் நீ அதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றாய் என்பதை நான் உன்னிடம் கூறிவிட்டேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய காலகட்டத்தில் இப்பொழுது சரியில்லாமல் இருக்கின்றது, உன் நிலைமை மோசமாகிக் கொண்டே வருகின்றது என்பதெல்லாம் உனக்கு புரிகின்றதல்லவா? அதற்கான தீர்வுகளை தேட வேண்டியதை விட்டுவிட்டு என்னையே குறை கூறுவதாக வேலை வைத்து கொண்டிருக்கின்றாயே, ஏன் தங்கமே? நீ நினைப்பது எதுவும் நடக்க முடியாமல் தடைபட்டு நடக்க முடியவே போய்க் கொண்டிருக்கின்றதே. நீ நினைப்பது எல்லாம் தடைபட்டு கொண்டு நடக்காமல் போய்க் கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த காலகட்ட சூழ்நிலையில் உனக்கே எல்லாம் வேகமாக நடந்து முடிய வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணம். அது வெறு, அதை திருத்திக்கொள் என் தங்கமே. ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள் என் குழந்தையே. எல்லாம் ஒரே நிமிடத்தில் நடந்துவிட வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமற்றது என் குழந்தையே. உன் தாய் விதியின்படி எப்பொழுது அது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அப்பொழுதே அது நடக்கும் என்பதை புரிந்து கொள் என் குழந்தையே. நீ இத்தனை நாள் உன் கர்மா கொடுத்ததை அனுபவித்து விட்டிருக்கின்றாய். அந்த கர்மா இருந்து, உன் விதியிடம் இருந்து, உனது இந்த காலகட்ட சூழ்நிலையிடம் இருந்தும் உன்னை காப்பாற்றி எடுக்க வேண்டும் என்று நீ எனக்கு நேரம் காலம் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வேன்? நீ எனக்கு நேரம் காலம் கொடுத்தால் மட்டும்தான் எல்லாவற்றிலுமிருந்து உன்னை காக்க முடியும் என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கொண்டிருக்கின்றேன். அதுவரை நீ பொறுமையாக இருந்தால்தான் ஆக வேண்டும் என் தங்கமே. அதுவரை உனக்கு வரும் பாதகங்களை எல்லாம் நான் நிறுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு நீ பொறுமையாக இரு என் குழந்தையே. உன் குலதெய்வம் நான் உன்னுடன் இல்லாமல் இருந்தால் நீ என்னை இழந்து பெற்றிருப்பாய் தெரியுமா? உன் குலதெய்வம் உன்னிடம் இல்லாமல் இருந்தால் நீ எதை எதை பெற்றிருப்பாய் என்று உனக்கு தெரியுமா? நீ எதுவும் தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கின்றாய் என்பதால் தான் உன் வீட்டு விடுகின்றேன் என் குழந்தையே. பொறுமையாக நீ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் அன்பு குழந்தையே. தெய்வம் என்று ஒன்று இல்லாமல் இருந்தால் இன்று உன்னை புதைகுழியில் தள்ளி விட்டிருப்பார்கள். உன்னை புதைகுழியில் தள்ளி இடத்தில் புல் கூட முளைத்திருக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே. இப்பொழுது கூட உனக்கு நெருக்கமான உறவு தெய்வத்திடம் ஒன்று வேண்டிக் கொண்டிருக்கின்றது. அது எனக்கு சரியாக படவில்லை என்பதால் தான் நான் உன்னை தேடி உன்னிடம் கூறிவிட வேண்டும் என்று உனக்காக வந்திருக்கின்றேன். உனக்கான நெருங்கிய உறவு உன் மனதிற்குள் நெருக்கமான ஒரு நான் நிலையில் வெறுத்து உன்னிடம் கேட்டுக்கொண்டு கூட ஒன்றை கேட்க கொண்டிருக்கின்றார் அன்பு பிள்ளையே. உனக்கு நெருக்கமான உறவு என்னிடம் ஒன்றை கேட்டு கொண்டிருக்கின்றார் பிள்ளையே. அது மட்டும் போதாத, அவரின் மனதில் என்ன இருப்பது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சொல்கின்றேன் அல்லவா, எனக்கு அந்த அளவிற்கு கூட ஆள் இல்லை என்று. அதை போல உன்னையே சுற்றி வரும் அவருக்கு நீ ஆறுதல் கொடுக்க வேண்டுமா? உன்னை போல அவருக்கும் சிரமங்கள் வேண்டுமா? பிள்ளையே, அவர் உன்னுடன் இருந்து என்னிடம் கேட்பது என்ன என்று கூறினால் நீ பெரிய இழப்பிற்கு ஆளாகி விடுவாய். அதை உன் தாய் நிறைவேற்றினால் நீ பெரிய இழப்பை இழந்து விடுவாய். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கு நெருக்கமான உறவாக இருக்கும் அந்த நபர் நீ நன்கு அறிந்து அவர்களுக்கு ஆறுதல் கொடு. அவர்களின் மனதில் உன்மேல் நம்பிக்கை வரும்படி செய். அவர்களின் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களை கொடுக்கும் இடத்தில் தான் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். அதை நீ எப்பொழுதுமே மாற்றிவிடாதே. உன்னுடைய உரிமைகளை உன்னிடம் கட்டுப்பட்டு யாவருக்குமே இழப்போடு இருக்காதே. இழந்தே அதை யாருக்கும் தட்டி பறித்து விடுவார்கள். நீ அனுமதிக்காதே. கவலை கொள் என் தங்கமே, கவனம் கொள் என் குழந்தையே. அதையெல்லாம் கவனமாக நினைத்துக்கொள். உன் குடும்பம் வாழ்க்கை உனக்கு மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. அதனால் என் பிள்ளை நீ அங்கு செல்லக்கூடாது. நீ அங்கு சென்றுவிடக்கூடாதே. மறந்தும் சென்றுவிடாதே. நீ அனுபவித்த வினைகளை வலிகளையும் அவனும் அனுபவிக்கட்டும். அவன் செய்த அனைத்திற்குமே கர்மா கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அங்கு நீ மறந்து கூட சென்று விடாதே. அவனின் கர்ம வினைகள் அனைத்தும் அப்படியே கரைந்துவிடும். அவன் அழைக்கிறான் என்று நீ சென்று விடாதே. பாதிப்பு உனக்கு என்பதை புரிந்து கொண்டு சற்று விலகி நிற்பது உனக்கு நல்லது. உனது பொறுமைத்தனம்தான் உன்னை இதிலிருந்து காப்பாற்றும் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையாக இரு என் தங்கமே. உனது பெருந்தன்மைகளை காமிக்க வேண்டிய இடம் இது கிடையாது. நீ காப்பாற்றவும் வேண்டாம். அப்படி நினைத்தாயானால் அது உனக்கே பாதிப்பாக வந்துவிடும். நினைவில் வைத்து கொண்டு செயல்படு. அவன் உன்னை அழிப்பான், கட்டாயம் உன்னை அழிப்பான். நீ சென்று விட்டாய், பிறகு என் கையில் ஒன்றுமில்லை என்பதை யோசித்து முடிவெடுத்து இந்த தாய் சொன்ன அனைத்தையும் மனதில் கொண்டு ஞாபகங்கள் வைத்து கொண்டு அனைத்தையும் யோசித்து செயல்படு என்று சொல்லிவிட்டேன். அங்கு உன் நிழல் கூட போய்விடக்கூடாது என் தங்கமே. மனதில் வைத்து கொண்டு இதையெல்லாம் செயல்படுத்து என் தங்கமே. உன் வாழ்க்கையில் இனி அவருக்கும் வர வேண்டாம், நீயும் அங்கு செல்ல வேண்டாம். இருந்த செய்வினைகளை எல்லாம் துடைத்து விட்டேன். இனி யாருக்கும் உன்னை அழிக்க முடியாத அளவிற்கு உன் தாய் உனக்கு எல்லாவற்றையும் உன் காலகட்டங்களை மாற்றிவிட்டேன், அனைத்தையும் மாற்றிவிட்டேன் என் தங்கமே. நீ செய்கின்ற அத்தனைக்கும் உன் தாய் துணை இருப்பேன் என்று சொல்லி உனக்கான அத்தனையும் கொடுக்க போகின்றேன் என்று சொல்லிவிட்டேன். உனக்கான காலம் வந்துவிட்டது, விரைவில் வரப்போகின்றது. காத்திரு இந்த தாயின் வருகைக்கு. என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் நல்லதை நினைத்த உனக்கு நல்லதை நடத்தி தரப்போகின்றேன். ஓம் சமயபுரத்து தாயே போற்றி போற்றி. ஓம் சமயபுரத்து எல்லை மாரியம்மனே போற்றி போற்றி. ஆதிபரா சக்தி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.